கோவையில் நடைபெற்ற 155வது பிரெயினோபிரெயின் திறனாய்வு மண்டல போட்டியில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். உலகம் முழுவதும் சுமார் 45 நாடுகளில் 1000த்திற்கும் மேற்பட்ட மையங்களுடன் பிரெயினோபிரெயின் கிட்ஸ் அகாடமி குழந்தைகளின் திறன் வளர்ப்பில் முன்னணி வகிக்கிறது. இந்தியாவின் முக்கிய நகரங்களில் செயல்பட்டு இந்த மையம் குழந்தைகளின் அறிவுசார் திறன்களை வளர்க்கும் விதமாக திறமைகளின் திருவிழா எனும் போட்டி நிகழ்ச்சியை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குளோபஸ் அரங்கில் 155வது பிரெயினோபிரெயின் மண்டல திறமைகளின் திருவிழா எனும் அபாகஸ் போட்டி நடைபெற்றது.
கேட்டீங்கல்ல, extend this for 5 minutes.
ah sir, சொல்லுங்கள் சார்.
இந்த 3 மினிட்ஸ் டிஸ்ட்ராக்டே ஆகாம நீங்க பண்ணக்கூடிய So you have that your children are able to extend this concentration from 3 minutes to 10 minutes, 10 minutes to 15 minutes.
ஆமாம் சார்.
You will realize your brain வந்து 2003ல சென்னையில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிறுவனம் இருக்கு. ஒரு 2 லட்சத்துக்கும் அதிகமான குழந்தைகள் பிரெயினோபிரெயின்ல படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ குழந்தை ஜிடி நாயுடுவாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு குழந்தை கணித மேதை ராமானுஜமாக இருக்கலாம். ஸோ மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கை உள்ள குழந்தைகளாக, லீடர்ஸாக நீங்கள் வரணும். So wish again to all the children. Thank you. Volunteers, please come forward.
Graduation ceremony, 10th level completed பண்ண குழந்தைங்களுக்கெல்லாம் கிராஜுவேஷன் செரமனி இருக்குது. அதுக்கப்புறம் லைவ் டெமோ, அதுக்கப்புறம் ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன்.
சார், கோத்தகிரி, உடுமலைப்பேட்டை, தாராபுரம், பொள்ளாச்சி இந்த சென்டர்ஸோட பேரண்ட் மட்டும் முதல்ல மூவ் பண்ணுங்க. அந்த
என்னோட name Anand Subramaniam, managing director, Brainobrain Kids Academy Private Limited. இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர் ரீஜன், கோயம்புத்தூரை சுற்றி இருக்கிற பிரெயினோபிரெயின் சென்டரில் படிக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு காம்படிஷன், அபாக்கஸ் காம்படிஷன் பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு 1500க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இந்த காம்படிஷனில் பங்கேற்கிறாங்க. இந்த காம்படிஷன் வந்து ஒரு 3 நிமிஷம் காம்படிஷன். இதில் குழந்தைங்க வந்து அவங்களோட மென்டல் அரித்மெட்டிக் ஸ்கில்ஸை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ கோயம்புத்தூர் சுற்றி இருக்கிற ரீஜன்லேருந்து இன்றைக்கி இத்தனை குழந்தைங்களும் வந்திருக்காங்க. பிரெயினோபிரெயின் குழந்தைங்க வந்து அவங்களோட மெமரி கான்சன்ட்ரேஷன்லாம் நம்ம கோர்ஸ் படிக்கிறதுனால அவங்களோட பிரெயினோபிரெயின் ஸ்கில் கோர்ஸ் மூலிமா அவங்களோட மெமரி கான்சன்ட்ரேஷன் டெவலப் ஆயிருக்கு. ஸோ இந்த குழந்தைங்க இன்றைக்கி வந்து 3 நிமிஷத்தில் 60க்கும் மேற்பட்ட சம்ஸை சால்வ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து இந்த மாதிரி பிரெயினோபிரெயின் வந்து regional level, national level, international level competition பண்ணுறோம். பிரெயினோபிரெயின் வந்து ஒரு 1000க்கும் மேற்பட்ட சென்டர் 45 கண்ட்ரியில் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதிலான ஒரு ரீஜனல் காம்படிஷன் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு இங்கே இந்த பிரெயினோபிரெயின் குழந்தைங்க ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா மற்ற குழந்தைங்களோட ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க, மற்ற குழந்தைங்களோட பெட்டராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, அவங்களோட மற்ற நல்ல மார்க்ஸ் வாங்குவாங்க. அவங்களுக்குள்ளேயே அவங்க பெட்டராக இருக்கிறனால அவங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸும் பில்ட் ஆகுது.
என்னுடைய பேர் அருள் சுப்பிரமணியம், பிரெயினோ பிரெயினுடைய டெக்னிக்கல் டைரக்டர். பிரெயினோபிரெயின் வந்து 2003ல் சென்னையில் தலைமையிடமாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டு இன்னைக்கு ஒரு 45 நாடுகளில் பிரெயினோபிரெயின் இயங்கிட்டு இருக்கு. பிரெயினோ பிரெயினோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு அவங்களுடைய பிரெயின் பவரை, மைண்ட் பவரை என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கோர்ஸ். அதாவது concentration, memory power, listening skills இதெல்லாம் ரொம்ப முக்கியம்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இதுக்காக நம்ம எதுவுமே பண்ணுறது இல்லை.